Dharmapuri அரசு மருத்துவமனை அருகில் சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்த தொலைபேசி எண் 1930 விழிப்புணர்வு நடைப்பயணம் கலெக்டர் சதீஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நாட்டில் இணைய வழி மூலம் பல்வேறு குற்ற செயல்கள் நடைபெற்று வருகிறது. அதனை தடுப்பதற்கு காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவதால் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கல்லூரி மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் தலைமையில் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் சதீஷ், Dharmapuri வருவான் வடிவேலன் பொறியியல் கல்லூரியின் தலைவர் வருவான் வடிவேலன், செயலாளர் மாது, கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், கல்லூரி மாணவ மாணவிகளிடம் சமூக வலைத்தளங்களில் முகவரி, தொலைபேசி எண் போன்றவற்றை கேட்டால் பதிவு செய்ய வேண்டாம். வங்கியில் பரிவர்த்தனைக்காக தங்களின் ATM கார்டில் உள்ள எண் மற்றும் கடவுச்சொல் ஆகியவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம். தெரியாத நபர்களிடமிருந்து வரும் இமெயில் உள்ளிட்டவைகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். அப்போது சைபர் குற்றங்கள் குறித்த உதவி எண் 1930 என்ற எண்ணை மாவட்ட ஆட்சியர் அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு நடைப்பயணத்தை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது மாணவ மாணவிகள் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து 4 ரோடு வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, இந்த இனிய நிகழ்வில் முன்னிலை ஏற்று வீற்றிருக்கின்ற வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வருவான் வடிவேலனுடைய தாளாளர், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், ஏனைய காவல்துறையைச் சேர்ந்த அனைத்து நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், அத்தனைக்கும் மேலாக நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ்வோம் இந்த மாவட்டத்திற்கு என்கிற ஒரு எத்தனிப்புடன் முழு முயற்சியுடன் இங்கே பேரணியில் கலந்து கொள்ள ஆர்வமுடன் வீற்றிருக்கின்ற எனதருமை மாணவ மாணவிய கண்மணிகள், இணைய கைது அப்படிங்கிறது பல்வேறு இடங்கள்ல இந்த இணைய கைது அப்படிங்கிறது மூலமா பண பறிப்பு, பண மோசடி, இணையத்தை தவறான வழியில் பயன்படுத்தி பொதுமக்களிடம் பணத்தை களவாடுறது, இதுதான் இப்போது ட்ரெண்டிங்கா இருக்குது. இணையத்துல பல்வேறு வகையான குற்றங்கள் நம்ம நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் சேர்த்தான் பண்றோம். சைபர் கிரைம்ங்கிறத நம்மளுடைய கான்செப்ட். அதுக்காக தான் 1930 அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வுக்கான தொலைபேசி எண்ணை நம்மளுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனா இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கிறது ஆப்டா நம்ம பேசணும்னா இந்த இணைய கைது.
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர் அவருடைய வீட்டிலேயே அவங்களுடைய பொண்ணுக்கு ஒரு கால் வருது. அவர் துபாயில இருக்கிறார். அப்பா பேசும்போது உங்க அப்பா ஒரு கூரியர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த கூரியர்ல அரசு தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கு, அதை நாங்க பறிமுதல் பண்ணியிருக்கிறோம், நாங்க மும்பையிலேருந்து பேசுறோம், நீ இம்மிடியட்டா இந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டலை. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணிருக்கோங்கிற தகவல். அதுல பதறிட்டாங்க. அவங்க ஐடில வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு பதறிட்டாங்க. ஐயோ அப்பா மேல என்னென்ன பதட்டத்துல அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி அதே போல அவங்க VPNல வர்றாங்க. அதில் காலை ட்ரேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். திருப்பி அவங்க அப்படியே ஒரிஜினலா போலீஸ் மாதிரியே பேசுறாங்க, வீடியோ காலில் வர்றாங்க, போலீஸாவே இருக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி செட்டப்பே இருக்கு. உடனடியாக லிங்க் அனுப்புறாங்க. இதை நாங்கள் இமீடியட்டா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஃபைன் கட்டணும், பணம் கொடுக்கல, முதல்ல ஃபைன் கட்டுங்க. இந்த ஃபைன் கட்டுனீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுவோம். நல்லா யோசிக்கணும். நம்ம படிச்சவங்க, ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, இணைய வழியில யாராவது கைது பண்ண முடியுமா? நேரில் கைது பண்றதே இந்த காலத்துல கஷ்டம். இதை இணைய வழியில கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் உள்ள உட்கார வச்சு போட்டு ஒரு நல்ல ஒரு அருமையான டிராமா ரூமா ரெடி பண்ணி அதன் மூலமா சொல்றாங்க. அந்த பொண்ணு நம்பிட்டாங்க. இது என்னுடைய ஃப்ரெண்டு குடும்பத்துல நடந்தது. நம்பி அடுத்ததா ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லி முதல்ல 80,000 கட்ட சொல்றாங்க. 80,000 கட்டுறாங்க. முதல்ல ஃபைனை வாங்கிட்டாங்க. எப்ப கொடுப்பீங்க, எங்க அப்பா எப்ப இதுல இருந்து விடுவிப்பீங்க அப்படின்னா, ஒண்ணு இந்த உங்களுக்கு நாங்க சொல்றோம். திருப்பி 6 மணி நேரம் கழிச்சு இதே போல மறுபடியும் ஒரு கால் வருது. ஒரு அமௌண்ட்டை குறிப்பிட்டு இந்த அமௌண்ட்டை உடனடியாக கட்டுங்க. அவங்க ஒரே ஒரு சின்ன வேலை, அவங்க துபாயில தான் அவங்க அப்பா இருக்கிறாருன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு அழகா தீர்வு கிடைச்சிருந்திருக்கும். அவங்க பதட்டத்துல என்ன பண்றது, அப்பாவை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயந்து, அந்த பயம்தான் அவங்களுடைய முதலீடு. இணைய வழியில தவறு செய்யக்கூடிய அனைத்து கிரிமினல்ஸுக்கும் முதல் முதலீடு நம்மளை பயன்படுத்த வைக்கிறது தான். ரெண்டாவது முதலீடு நம்மளுடைய பேராசையை தூண்டுறது. இது ரெண்டு விஷயம்தான். கிரீடினஸை நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்றது. முதல் எக்ஸாம்பிள் தான் இப்ப நான் சொல்றது. திருப்பி இது மறுபடியும் லிங்க் வருது, அதுல பணம் கட்டுறாங்க. ஏறக்குறைய 2 லட்சம் 3 லட்சம் இப்படி 2-3 தடவை வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா நைட் அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்பா இப்ப எல்லாம் பிரச்சனைலாம் சரியாயிருச்சா? என்ன பிரச்சனைமா? இல்லப்பா இந்த மாதிரி வந்துச்சு பண்ணலாம். ஏம்மா இப்படி பண்ற, என்கிட்ட கேட்க வேண்டியது இல்லப்பா, நீங்க துபாயில வேலையில இருப்பீங்க, டைமும் மாறுது, அதனால எனக்கு என்ன பண்றது தெரியல, பதட்டத்துல. அப்புறம் தான் தெரியுது அவங்க மோசடி செய்யப்பட்ட விவரமே. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ நம்மளுடைய பேராசை, பயம், இது ரெண்டையும் முதலீடா வச்சு இந்த இணைய வழியில குற்றம் செய்யக்கூடியவர்கள் இதைத்தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம படித்த மாணவர்கள், படித்த மாணவியர்கள் இருக்கீங்க, உங்களுடைய குடும்பத்தார்கிட்டையும் சரி, உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவரிடமே பயம், பேராசை, இது ரெண்டை வச்சு எப்ப கால் வந்துச்சுனாலும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை அப்பாட்ட கன்ஃபார்ம் பண்ணலாம், அண்ணன்ட்ட கன்ஃபார்ம் பண்ணலாம், பக்கத்துல ஃப்ரெண்டுகிட்ட அத்தனைக்கும் மேல அதுக்கு தான் 1930 ஒரு டவுட் கூட கேட்கலாம், இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி நீங்க உடனே தகவல் கொடுத்தீங்கன்னா அது தொடர்பா போலீஸ் தன்னுடைய விசாரணை செய்யும். இது முதலாவது உதாரணம்.
இரண்டாவது உதாரணம் எனக்கே நடந்தது. நான் கூடுதல் ஆட்சியராக இருக்கிறேன், அதாவது அடிஷனல் கலெக்டர். அப்ப கலெக்டர் பக்கத்து சேம்பர், நான் அடுத்த சேம்பர். எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு கால் வருது. அந்த கால்ல என்னுடைய கலெக்டர் என்ன டிபி வச்சிருக்கிறாரோ அதே டிபி, ஆனா எண் மட்டும் வேற, அதாவது தொலைபேசி எண் மட்டும் வேற நம்பர் வருது. என்னடா அது கலெக்டர் டிபி வச்சு ஒரு வருதுன்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் மெசேஜ் என்னுடைய பேரை சொல்லி, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? அவங்களுக்கு தெரியுது இல்லை, எல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்றாங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா, நான் சொன்ன டாஸ்க்லாம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு வரிசையா வருது. என்ன நான் இத்தனைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அப்பதான் பேசிட்டு வந்தோம், என்ன திடீர்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ரைட்டு பேசாம வச்சிருந்தேன். திருப்பி அடுத்த 10 நிமிஷம் கழிச்சு இமீடியட்டா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க, இந்த வேலையை நான் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன், அந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அபிஷியல் பேசுற மாதிரியே வந்துகிட்டு இருக்கு. நானும் இப்பதானே பேசிட்டு வந்தோம், சரி நெக்ஸ்ட் போய் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி நானும் ரிலாக்ஸா அடுத்தடுத்து நான் என்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் மெசேஜ், நான் ஒரு லிங்க் அனுப்புறேன், இதை அர்ஜென்ட்டா கட்டிட்டு நீங்க எனக்கு வாங்க. அப்பதான் நான் சுதாரிச்சேன். நேரா பக்கத்து சேம்பர் தான், கலெக்டர்கிட்ட போய் பாருங்க, உங்க டிபி, உங்களுடைய போட்டோ, நீங்க என்ன ஃபேஸ்புக்ல இருந்து அப்படியே எடுத்திருக்கிறாங்க. அழகா எடுத்து அவர் பேசுற மாதிரியே பேசி என்னைய மிஸ்கைட் பண்றாங்க. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பார்த்து இம்மிடியட்டா போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அவனை ட்ரேஸ் பண்ணவே முடியல. அப்புறம் இமீடியட்டா பிளாக் பண்ணுங்க, நம்பரை பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு போலீஸ் காவல்துறை நம்பரை பிளாக் பண்ணுங்க செல்போன்ல இருந்து, ஏன்னா மற்ற டேட்டா எல்லாத்தையும் எடுத்துருவாங்க அப்படிங்கிறதால இமீடியட்டா நம்பரை பிளாக் பண்ணேன். இது எனக்கு எப்படி, அதாவது ஈவன் என்னுடைய கலெக்டர் சொல்றாரு அப்படின்னா கூட அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு எனக்கு தோணுச்சு. அதே போலதான் உங்க எல்லாத்துக்குமே இதை நீங்க எல்லா உங்களுடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர், நண்பர்களுக்கு சொல்லணும். எப்ப இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சுனாலும் தொடர்புடைய அப்பாவா இருந்தாலும் சரி, குடும்பத்தா இருந்தாலும் சரி, இப்படி வந்திருக்கே, இது நீங்க தான் அனுப்பிச்சிங்களா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டோம்னா முடிஞ்சது. நம்மளுக்கு பயத்தை கிரியேட் பண்ணி நம்மகிட்ட இருந்து இந்த மாதிரி பணத்தை பறிக்கிறத தடுக்கலாம். இரண்டாவதா பேராசை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேராசை பட்டோம் அப்படின்னா நீங்க சொல்ல, அவர் ஏற்கனவே நம்ம கனரா பேங்க் மேனேஜர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் 5000 ரூபா அனுப்புவாங்க, 6000 ரூபா அனுப்புவாங்க. அடுத்தது நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்து எல்லா பணத்தையும் எடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாரும் பல்வேறு ஊடகங்கள் மூலமாக இது குறித்தான விழிப்புணர்வுகளை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு முழுக்கவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பேரணி நடத்துறதுக்கு காரணம் உங்களுக்கு திரும்பி திரும்பி இதை சொல்வதன் மூலமா உங்க மனசுல நல்லா பதியும். இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே நம்ம மாவட்ட நிர்வாகத்தினுடைய தூதுவர்கள் தான். இதை கொண்டு போய் நீங்க இமீடியட்டா உங்க ஃபேமிலியில ரீச் பண்ணணும், நண்பர்கள்ட்ட ரீச் பண்ணணும் அப்படிங்கறதான் என்னுடைய ஆசை. எனவே இதை நீ ரீச் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த காவல்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும், அதே போல நிறைய ஏற்கனவே ரெக்கவர் பண்ணி நாங்க பொதுமக்களுக்கு சேர்த்திருக்கோம் அப்படின்னாங்க. அதே போல ராஜஸ்தான்ல போய் 22 லட்சம் ரூபாய் இதே போல சீட் பண்ணிட்டு போனவங்களை பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு எஸ்பி நிறைய நம்ம இது மாதிரி இழந்திருக்கிறோம். அப்படி அந்த இலக்கணம் தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமே தவிர திருப்பி பணத்தை பெறுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
பல்வேறு ஸ்டேட்ல போய் அவங்கள பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு முயற்சி தேவை, எவ்வளவு பண விரயம். ஸோ நீங்க மாணவர்கள் அனைவருமே இதை தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் இது குறித்த விழிப்புணர்வை ஒருத்தர் மினிமம் 10 பேருக்காவது நீங்க சொல்லணும். அப்பதான் இது வாய்மொழியா பரவி நம்ம இந்த மாதிரி ஆட்படாமல் இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.